இது வந்து ஒரு டிஸ்க்ளைமர் வீடியோ. நேற்று ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருந்தோம். அது யார் பண்ண மாயமந்திரமோ தெரில, வீடியோ வந்து தூக்கிட்டாங்க. அதனால் நேற்று பார்த்தவங்களும் இந்த வீடியோ தாராளமாக பார்க்கலாம். நிறைய தகவல்களை ஆட் பண்ணியிருக்கிறோம். புதுசாக பார்க்குறவங்க தாராளமாக முழுமையாக பாருங்கள். ரொம்ப முக்கியமாக நீங்கள் இதில் ரெண்டு கேரக்டர் என்ன பார்க்கலாம். ஒன்று நேற்று வந்தவன், இன்றைக்கி இந்த கெட்டப்பில் இருக்கிறவன், இந்தியன் படம் மாதிரி. ஓகேவா? Welcome back to the new video Edison Vlogs family members. இது வரைக்கும் நம்ம பலதரப்பட்ட வித்தியாசமான பெயர்கள் கொண்ட சித்தர்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நபர் கொஞ்சம் இல்ல, ரொம்பவே வித்தியாசமான ஒரு மனிதன் சொல்லலாம். வேப்பிள்ளை சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் நிர்வாண கோலத்துல இவரை பார்க்க வரக்கூடிய குழந்தைகளாகட்டும், பெண்களாகட்டும், வயதானவர்களாகட்டும் ஒரு நிர்வாண கோலத்துல உடம்புல ஒட்டு துணி இல்லாம அவர்கள்ட்ட வந்து அடிச்சாலோ உதைச்சாலோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே தீந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியமான ஒன்றா இருக்கும்? இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூற்றா இருக்குமா? இந்த நிர்வாண கோலத்தில் இருக்கக்கூடிய இந்த வேப்பிள்ளை சித்தர்னு சொல்லக்கூடிய இந்த நபரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வேப்பிள்ளை சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிர்வாண மனிதர் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, திண்டுக்கல் மாவட்டத்துல கோனூர் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில தான் இவர் இருக்காரு. பிறந்தது வளர்ந்தது எல்லாமே அந்த ஒரு கிராமம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. பிறக்கும் போதே ஒரு இயல்பான மனிதர்கள் மாதிரி இல்லாம சற்று வித்தியாசமான ஒரு பிறப்பா தான் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் ஒரு சிலர்கிட்ட கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, பிறக்கும் போதே சற்று மனநலம் பாதிக்கப்பட்ட நபராக தான் பிறக்கிறாரு. தன்னிச்சையா அவரால் வந்து இயல்பா மற்ற மனிதர்கள் போல இயங்க முடியாது. அவரை வந்து சாப்பிடவோ அல்லது குளிக்கவோ ஒரு கழிவறைக்கு போகணும்னாலோ ஒரு கண்டிப்பா ஒரு ஆளோட துணை வேணும். இந்த மாதிரி தான் வந்து அவருடைய வளர்ப்பு இருந்திருக்கு. பிறந்ததுல இருந்தே இவருக்கு வந்து திருமணம் ஆகலை. இப்போ வந்து அவர்களுடைய உறவினர்களுடைய பராமரிப்பில் தான் வந்து இருக்காங்க. அவங்களுடைய உறவினர்கள் தான் வந்து அவருக்கு சாப்பாடு கொடுக்கறதும் குளிக்க வைக்கிறதும் இந்த மாதிரியான பராமரிப்பு பணிகளை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த வித்தியாசமான நிர்வாண மனிதர் வேப்பிள்ளை சித்தர் வந்து நேரில் போய் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுமக்கள் நிறைந்த வீடுகள் நிறைந்த ஒரு பகுதியாக இருந்தது. வேப்பிள்ளை சித்தருங்கிறதுனால வேப்பிள்ளையால உடையணிஞ்சிருப்பாருன்னு நினைச்சோம். ஆனா அவரோட தோற்றத்தை பார்த்து நாங்களே ஒரு நிமிடம் திகைச்சு போயிட்டோம். ஏன்னா நிர்வாண கோலத்துல இருந்தாரு. கொஞ்ச நேரத்திலேயே நீண்ட தொலைவிலிருந்து ஒரு அப்பா, அம்மா, மகள் அவரை பார்க்க வந்தாங்க. அவரை சித்தர்னு சொன்னாலும் அடிப்படையில் ஒரு மனிதர். அந்த பெண்களுக்கு முன்னால முகத்துக்கு நேரா நின்று என்னமோ பண்ணாரு. பிறகு நாம என்ன பேசுறோங்கிறத புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்தாரு. பிறகு அவங்க காணிக்கையை செலுத்திட்டு கிளம்பிட்டாங்க.
லேடிஸ்லாம் பார்த்தா எப்படி ப்ரோ போடுவீங்க?
லேடிஸ்லாம் பார்த்தா கொஞ்சம் ஸ்டைலாக போடுவேன் ப்ரோ. தோ
அந்த எடிசனோட வீடியோ பார்த்தேங்க. அந்த சித்தர் ஐயா வந்து அவங்களுக்கு பூஜை பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தலையில் வச்சு இப்படி நிர்வாணமாக வந்து பக்கத்தில் வந்து இப்படி ஏதோ பண்ணுறாரு. அதாவது அவங்க உக்காந்துருக்குறாங்க, இப்படி தலையில் வச்சு என்ன பண்ணுறாருன்னு தெரிலிங்க. ஆனால் வந்து தலைக்கு நேராக நிர்வாணமாக நம்ம பக்கத்தில் வந்து நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்க, நிர்வாணமாக நம்ம தலைக்கு பக்கத்தில் ஒருத்தர் தலையில் வச்சு அப்படி அப்படி பண்ணும்போது நமக்கு என்ன தோணும்? ரொம்ப ஒரு முகம் சுளிக்கிற அளவுக்கு அது என் வாயால் சொல்ல முடியல. இருந்தாலும் பெண்கள்லாம் வந்து நினச்சி பாருங்கள், இந்த வீடியோ பெண்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க, குழந்தைங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. அப்போ என்ன உங்களுக்கு தோணும், பெண்கள் இந்த மாதிரி பண்ணுறது சரியா அப்படின்னு பெண்கள்கிட்ட தான் நான் கேட்கணும். அதெல்லாம் இது கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்திக்கங்க. சாப்பிட்டீங்களா?
போட.
சாப்பிட்டீங்களா சாமி?
பேசவே மாட்டேங்கிறது இப்படி கேட்பீங்க கடிக்கு வர்றாரு. சரி சாமி, அவங்கள வெளிப்படுத்தினாங்க, நல்ல முறையில் உத்தரவு கொடுத்து அனுப்பு சாமி.
சாமி சாப்பிட்டீங்களா?
பேச மாட்டார்ல,
உங்கள்கிட்ட அருள் கேட்க வருவாங்க, வேண்டுதல் வைக்க வருவாங்க.
அதெல்லாம் செய்யற இதுதான்.
எப்போ பண்ணுறது தாங்க.
கேமராவே எடுக்க விட மாட்டேன்ட்டாருன்னா உங்களை இவ்வளவு தூரம் உட்கார வச்சு
அதான் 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 அதான். இது வந்து இது மாதிரி செஞ்சால் வந்து நல்லதாம்மா. எந்த எட்டி உதைப்பாரா நம்மளை? அங்கேருந்து எட்டி உதைச்சிட்டே அங்கே தள்ளிட்டு வந்துட்டாரு.
உள்ள போடுன்னு வந்திருக்கிற, நீ வெளியே போ போன்ற.
இது வந்து வர்மக்கலை இந்தியன் தாத்தாவை பார்த்து கற்றுக்கிட்டோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி அந்த தாத்தா வந்து நமக்கு என்ன பிரச்சனைகள், உடம்புல என்ன நோய்களாகட்டும், நமக்கு என்ன பிரச்சனைகளாக இருக்கட்டும், குடும்பத்தில் என்ன பிரச்சனைகளாக இருக்கட்டும், அவரை வந்து பார்க்க வரும்போது நம்மளை அடித்தாலோ எட்டி உதைச்சாலோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து சரியாயிருமாமா. இது வந்து இது வர்மக்கலை சார்ந்ததா இல்லை எப்படி என்னன்னு எனக்கு தெரியலைங்க. ஐயா சித்தரையா வந்து இந்த மாதிரி அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, இல்லை இதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறதும் நீங்கள் சொல்லுங்கள். சாமி இப்போ நிர்வாண சாமிகள் சொல்கிறாங்கல்லம்மா, இப்போ பெண்கள் வரலாங்களாம்மா?
எல்லாருமே வரலாம், எல்லாம் அந்த இதெல்லாம் இல்லை, எல்லாமே வரலாம்,
எல்லாமே வரலாம். அதெல்லாம் இல்லை, அதில் அவங்க வர்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிர்வாணமாக இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. போகிறாங்க, நிறைய வர்றாங்க,
வர்றாங்க, பெண்களும் வரலாம் வரலாம்.
எல்லாம் வரலாம்.
ஓகே.
பெண்கள் ஆண்கள் எல்லாமே வந்து அவங்க கஷ்டம் என்னமோ அவங்க மனசுலேயே நினச்சி போனாலே போதும்.
ம்
பச்சை தண்ணி குடிக்க மாட்டார்.
ம்
அதை மீறி தண்ணி இவருக்கு தேவைப்பட்டு வேணும்னா குடிச்சா போவார். 2 செம்பு அடிப்பார்.
ம் ம்.
அன்னைக்கு மழை வரும், மழை வரும், கண்டிப்பாக மழை வரும்.
மழை வரும், மழை வரும்.
வானிலை அறிக்கை படிக்கிறவன் நீ தானே?
ஆமா, என்ன விஷயம்?
எங்க ஊர்ல மழை எப்ப வரும்?
இப்போதைக்கு வராது.
அவர் தண்ணி குடிக்கிற அன்னைக்கு மழை வரும்.
ஆமாம் ஆமாம், அவருக்கு அதெல்லாம் ஆம்லேட் எல்லாமே இவருக்கு கழுப்பில்லை தம்பி.
நான்வெஜ்ஜு சாப்பிடுவார். கறி ஐட்டங்கள் கறி எல்லாமே சாமிக்கு briyani கூட வாங்கிட்டு வரலாம்.
அதே சொல்கிறேன், எல்லாமே briyani, ஆம்லேட்டு எல்லாமே எந்த சாப்பாடு இதில் சாப்பிடுவார்.
கறி, மட்டன் சாப்பிடுவார். பிறந்ததுலேருந்து பேச மாட்டாங்களா?
இல்லை தம்பி, பிறந்திருந்து இவங்கெல்லாம் இந்த ஊருக்காரங்க, நம்மளாவது வேற
பிறந்ததுலேருந்தே பேசுறதில்ல. ஆ ஆ
நாங்கள் சுத்தமாக இருக்கணும்.
ஊர்லேருந்து கட்டிட்டு வந்தோம். என்ன பிறந்ததுலேருந்து இதே தான், துணி போட மாட்டாங்க.
அப்படிங்களா? ம். இவருக்கு மகன்லாம் மகன்லாம்
போட்டாலும் சின்ன கல்யாணம் ஆறுமையா
இல்லையா, கல்யாணம் இல்லை இவருக்கு.
யாருமே இல்லை.
கல்யாணம் செய்யலையே.
கல்யாணம் யாருமே இல்லை.
இவருக்கு யாரும் இல்லை தம்பி, நாங்கள் அண்ணன் பிள்ளைங்க தான் பார்க்குறோம்.
அப்படியா?
கல்யாணமெல்லாம் முடிக்கலை.
பிறந்ததுலேருந்தே இப்படி தான் இருக்கிறாரு.
பிறந்தது இருந்தா நானும் அண்ணன் சம்சாரம், பெரிய அண்ணன், இவங்க 5 பேர் அண்ணன் தம்பிங்க, ஒரு அக்கா.
ம் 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 ம். இல்லை, ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா இன்றைக்கி மழை வரலன்னு சொல்லி எல்லாம் மரம் வளரணும் வளர்க்கணும் வளர்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். எங்கெல்லாம் மழை வரலையோ தாத்தாட்ட சொல்லி ஒரு 2 சொம்பு தண்ணி குடிக்க சொன்னால் மழை வந்துடும். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊரில் கூட மழையே வரலன்னு நியூஸில் பார்த்தேன். இல்லை, உண்மையிலுமே ஒரு நல்ல விஷயம்.
அங்கே வரவங்கள்ட்ட அதை பண்ணுங்க அதை செய்யுங்கன்னு அந்த அம்மா பின்னால் இருந்து சொல்கிறதையும் பொருட்களை எடுத்து கொடுக்குறதையும் பார்க்க முடிஞ்சது. குழந்தைகள் சாதாரணமாக விளையாட்டுத்தனமாக அந்த இடத்துக்கு வந்து போகிறதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது.
உண்மையிலேயே அந்த நபர் ரொம்ப பாவங்க. ஏன்னா அவர் என்ன பண்ணுறங்கிறதே அவரால் புரிஞ்சிக்க முடியல. அவரை பராமரிக்கக்கூடிய நபர்கள் அவருக்கு ஒரு அமைதியான நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம்.
இதையெல்லாம் பார்க்கும்போது விசித்திரமான ஒன்றா இருக்கும். சாதாரண மனிதனாக பிறந்து இவ்வளோ பெரிய சக்திகளும் சித்தராக மாறினது எப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது.
சரி மக்களே, இந்த வீடியோவில் யாரையும் வந்து மனசெல்லாம் புண்படுத்தி இருக்க மாட்டேன். ஏன்னா அந்த எடிசன் பையன் கூப்பிட்டான், சரி என்னன்னு வந்து பார்த்தோம். சரி அந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளோட கருத்துக்களை தான் சொன்னோம். சரி நானும் போயிட்டு வரேன். தம்பி எடிசனே போயிட்டு வரேன். நானும் மாடு வேறு காட்டில் கட்டி போட்டுருக்கிறேன், போயிட்டு வரேன். நிறைய மனிதர்களை நம்ம சந்திச்சிருக்கிறோம். ஆனால் இந்த வேப்பிள்ளை சித்தர்னு சொல்லக்கூடிய இந்த நிர்வாண மனிதர்கிட்ட நம்ம வித்தியாசமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாண கோலம். இதை தாண்டி அப்பாற்பட்ட சக்தி ஒரு மனிதனுக்கு கிடைக்குமா? இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு வித்தியாசமான ஒன்றா தான் இருக்குது. இருந்தாலும் மக்களுடைய நம்பிக்கை அது ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஒரு விருப்பம், தனிப்பட்ட நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் எந்த வகையில் சாத்தியம், இதை எந்த மாதிரி மக்கள் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கக்கூடிய உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி ஆச்சரியமான அதிசயமான நிறைய நபர்களை தேடி நான் நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணிட்டே இருப்பேன். என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்மளோட சோஷியல் மீடியா பேஜஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for watching. Love you all guys.